தேடல்கள் எல்லாம் ஓய்ந்து போனது, கேள்விகள் எல்லாம் எதற்கென்று ஆனது. தூரமாய் போன சந்தோஷங்கள், இறந்து போன எதிர்பார்ப்புகள், நிச்சயமில்லாத நிமிடங்கள் எல்லாமே என்னை அமைதியாக்கிவிட்டது. அனுதாபப்பட ஆயிரம் பேரிருந்தும் ஆதரவு தர பல உறவுகள் இருந்தும் இழந்ததை நினைத்து என்னை நான் இழந்து கொண்டிருக்கிறேன். வழமைக்கு மாறாகவே நான் மாறிவிட்டேன். எத்தனை பேர் மாற்ற நினைத்தும் தோற்றுதான் போனார்கள். கொத்து கொத்தாய் பூத்த பூமரத்தை பிடுங்கி எங்கேயோ வைத்தது போல் இந்த வாழ்க்கை இருக்கிறது. வரிகளில் கொஞ்சம் இளைப்பாறுகிறேன், இரவோடு கொஞ்சம் தொலைந்து போகிறேன், நினைவோடு கொஞ்சம் மரணம் தொட்டு வருகிறேன். அந்த மரணத்திலும் போராடி மீள்கிறேன்.